எங்கள் இளந்தலைவர் தமிழகத்தின் வருங்காலம் திரு Udhayanidhi Stalin அவர்களது நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு இன்று காலை முதல் அவருடன் பயணித்து மக்கள் நல திட்டங்களை நாங்கள் சிறப்பான முறையில் இருக்கிறோம். அவர் விரும்பியவாறு மக்களுக்கு பயன்படுகிற திட்டங்களை செயல்படுத்துகின்ற முறையிலே இன்று தமிழகம் முழுவதும் உள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினர் ஈடுபட்டு வருகிறார்கள். அவருக்கு எங்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்களை, மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், வருகிற நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வந்து தொடங்க இருக்கிறது. திமுக எது போன்ற பிரச்சனைகளை இந்த முறை முன்னெடுத்த போகிறோம்?
அது
ஏற்கனவே தமிழகத்திற்கு பல்வேறு நிதிகள் வராமல் பெண்டிங்காக இருக்கு.
எங்கள் தலைவர் ஏற்கனவே கோடிட்டு காட்டியிருக்கிறார்கள். தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது. தொடர்ந்து பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்துக்கு துரோகம் செய்து வருகிறார்கள். இப்போது கூட பாருங்கள், ஒரு பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வருகிறார் என்றால் ஏதோ ஒரு திட்டங்களை அறிவித்து வருவார். ஆனால் இவர் வருகிறார் என்றால் துக்க செய்தி தான் வருகிறது. தமிழ்நாட்டுக்கு தேவையான இரண்டு மெட்ரோ திட்டங்களை முடியாது என்று நிராகரித்து வருகிறார். மேலும் வந்து என்ன சொல்கிறார்? புள்ளி பயனுள்ளதாக திட்டங்களை அறிவிக்கவே இல்லையே. இவ்வாறு இருக்கும்போது ஆயினும் தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா வளர்ச்சி விதம் பார்த்தீங்கன்றால் இந்தியாவே அதிகமான வளர்ச்சி மிக்க மாநிலம் எது என்றால் அது தமிழ்நாடு தான். கிட்டத்தட்ட பதினோரு புள்ளி ஏழு சதவீதம் வளர்ச்சியை அடைந்து, அது குறிப்பாக திராவிட மாடல் நாயகன் எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் தலைமையிலே ஒரு சிறப்பான ஆட்சி நடக்கிறது. சிறப்பான ஆட்சி தொடர வேண்டும் என்பதே மக்களின் விருப்பம்.